அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 18/6/2025 புதன்கிழமை, தேய்பிறை அஷ்டமி. இந்த அஷ்டமி தினத்தில் நாம் செய்யக்கூடிய மிக சிறப்பான ஒரு வழிபாடு, உங்களுடைய கடன் சுமையை தீர்க்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த வழிபாடு. யாரெல்லாம் கடன் சுமையால் நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க, என்னுடைய பிரதான வாழ்க்கையோட பிரச்சனையே இந்த கடன் பிரச்சனை தான் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க தயவு செய்து இந்த பதிவை முழுவதும் பாருங்க. எண்ணி 8 தேய்பிறை அஷ்டமிகள் இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய கடன் சுமை என்பது பெரியதளவில் குறையும் அல்லது கடன் சுமையே இல்லாமல் போகும், முழுவதுமாக தீர்ந்துடும். அதாவது 8 மாதங்கள் உங்களுக்கு ஒரு டைம், அந்த டைமுக்குள்ளார ஒரு பெரிய சிக்கல், ஒரு பண பிரச்சனை, அதிலிருந்து நீங்கள் மிக சீக்கிரம் வெளியில் வருவீங்க. இந்த பைரவர் வழிபாடு அப்படிங்கிறது இந்த கலிகாலத்தில் நாம் அனைவரும் செய்ய வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. சிவபெருமானோட 64 அம்சங்களுள் ஒரு அம்சமாக விளங்கக்கூடியவர் தான் கால பைரவர். இந்த கால பைரவர்லேயே நிறைய வகைகள் இருக்கிறாங்க. ஆதி பைரவர், யோக பைரவர், உன்மத்த பைரவர், அது மட்டும் இல்லாமல் சொர்ண ஆகார்ஷண பைரவர், அதை மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த பைரவர் அனைத்து சிவாலயங்களிலும் வடகிழக்கு பகுதியில் நிர்வாணமாக காட்சி கொடுக்கக்கூடியவர். சந்திரனை தன் தலையில் சூடி பூணலை அணிந்து, அது மட்டும் இல்லாமல் பாசக்கயிறு, அங்குசம் இவற்றையெல்லாம் தன்னுடைய கைகளில் ஆயுதமாக வைத்திருக்கக்கூடியவர். மறுபிறவி இல்லாத பெருவாழ்வை தரக்கூடியவர் காலபைரவர். எதிரி தொல்லைகளை, மனதில் இருக்கக்கூடிய பயத்தை, யம பயத்தை போக்கக்கூடியவர் காலபைரவர். இந்த காலபைரவர் வழிபாடு நீங்கள் செய்யும் பொழுது யாரெல்லாம் ரொம்ப மனபயத்தில் இருக்கிறீங்க, மனக்குழப்பத்தில் இருக்கிறீங்க, அல்லது எதிரியோட சூழ்ச்சியில் மாட்டிகிட்டு இருக்கிறீங்க, கடன் சுமையில் மாட்டிகிட்டு இருக்கிறீங்க, தீராத நோயினால் கஷ்டப்படுறீங்க, அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து அதிலிருந்து உங்களை வெளியில் கொண்டு வரக்கூடியவர் தான் இந்த காலபைரவர். இவர் சனி பகவானோட குருவாக இருக்கிறார். 12 ராசிகளுக்கும் 8 திசைகளுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் நவகிரகங்களையும் காலத்தையும் கட்டுப்படுத்துபவராகவும் இருக்கிறார். அதனால இவர் ஒருத்தரை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது இப்போ நான் சொன்ன அனைத்து பேரோட அருளும் நமக்கு கிடைக்கும். சனி பகவானோட அருள் கிடைக்கும். அது மாதிரி 12 ராசிகளையும் நம்ம பிரீத்தி செய்த பலன் நமக்கு கிடைக்கும். நவகிரகங்களோட அருளும் நமக்கு கூட சேர்ந்து கிடைக்கும். இன்று இரவு நீங்கள் 12 மணிக்கு முன்பு செய்ய வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வழிபாடை சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இதை நீங்கள் செய்யலாங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது.
உடலும் மனமும் தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த வழிபாடை தாராளமாக செய்யலாம். இந்த வழிபாட்டுக்கு நமக்கு தேவையான ஒரே ஒரு கனி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சை கனி தான். தெய்வீக கனி, ராஜகனி என்று அழைக்கக்கூடிய இந்த எலுமிச்சை பழத்தை வச்சு தான் நம்ம இன்றைய தினம் வழிபாடு செய்ய போகிறோம். ஏற்கனவே நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம பைரவர் வழிபாட்டுக்கு என்னென்ன தீபங்கள்லாம் நம்ம கோவிலில் போய் ஏற்றுவோம். தேங்காய் தீபம், பூசணிக்காய் தீபம், இன்னும் நிறைய பேர் எலுமிச்சை பழ தீபத்தும் ஏற்றுறாங்க. அந்த மாதிரி 5 எண்ணெய்கள் அந்த தீபம் ஏற்றுவாங்க. வெண்கடுகு தீபம், மிளகு தீபம், நிறைய தீபங்கள் இருக்குது. இப்படி நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு ஏற்ற முடியும் அப்படின்னாலும் நீங்கள் போயிட்டு ஏற்றலாம். ஆனால் பைரவர் வழிபாட்டுக்கு போகும்போது சந்நிதி நிச்சயமாக திறந்திருக்கணும். அதே போல் நீங்கள் தீபம் ஏற்றுவதற்கான பொருளை மட்டும் எடுத்துகிட்டு போகக்கூடாதுங்க. பைரவருக்கான மலர்களோ அர்ச்சனை பொருட்களோ, அவருக்கு வந்து சந்தன காப்பு அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் முடிஞ்ச வரை நீங்கள் சுத்தமான சந்தன பொடியோ அல்லது இப்போ வந்து மாத்திரை மாதிரி விற்குது இல்லையா, சந்தன டேப்லெட் மாதிரி இருக்குது, அந்த மாதிரியான சந்தனத்தையும் நீங்கள் எடுத்துகிட்டு போய் தாங்க. அது மட்டும் இல்லாமல் வாசனை திரவியங்கள், அரகஜா, புனுகு, ஜவ்வாது, கோரோசனம் இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போய் தரலாம். அதே போல் மாலை வந்து வில்வ மாலை போடலாம், தும்பைப்பூ மாலை போடலாம். மல்லிகை மலர் மட்டும் அவருக்கு நம்ம போடக்கூடாது. முந்திரி மாலை கூட சில பேர் போடுவாங்க. ஸோ உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. இப்போ எங்களுக்கு கோயிலுக்கெல்லாம் போக முடியாதுங்க, நாங்கள் வீட்டிலே இருந்து செய்ய வேண்டிய வழிபாடு தான் இப்போ நம்ம பார்க்குறோம். நல்ல ஒரு புள்ளி இல்லாத நல்ல ஒரு எலுமிச்சை பழமாக எடுத்துக்கோங்க. கடன் சுமைக்கு மட்டும்தான் இந்த வழிபாடு, கவனமாக கேட்டுக்கோங்க. மற்ற எதுக்கும் நம்ம இதை பயன்படுத்த முடியாது. கடன் சுமை தீரணும், பணம் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வழிபாடு. நம்ம என்ன நினச்சி எலுமிச்சையை கையில் வச்சு வேண்டிக்கிட்டாலும் அது வந்து அதை உள்வாங்கிக்கும். அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நல்லது சொன்னாலும் உள்வாங்கிக்கும், கெட்டதை சொன்னாலும் உள்வாங்கிக்கும். அதனால் நம்ம இதுக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் நம்ம இருக்கணும். இதை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு எக்காரணத்தை கொண்டும் எதிர்மறையான எண்ணங்களையோ எதிர்மறையான சொற்களையோ நீங்கள் பேசாதீங்க. இதில் நீங்கள் சிகப்பு நிற பால் பாயிண்ட்டோ ஸ்கெட்சோ மார்க்கரோ நீங்கள் 888 அப்படின்னு நீங்கள் எழுதிடுங்க. இந்த எண்களை ஓட சூட்சமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ் நம்ம பார்த்துருக்குறோம். அதில் 888 அப்படிங்கிற ஒரு ஏஞ்சல் நம்பர் வந்து உங்களுடைய கடன் சுமையை எவ்வளவு பெரிய சுமையாக இருந்தாலும் சரி அதிலிருந்து உங்களை வந்து விடுவிக்கும். எப்படி நம்ம மைத்ரேய முகூர்த்தம் கடன்லேருந்து நம்மளை வெளியில் கொண்டு வருதோ அதே போலவே இந்த 888 அப்படிங்கிற இந்த எண்ணும் நம்மளுடைய கடன் சுமையிலிருந்து நம்மளை வெளியில் கொண்டு வரும். இந்த அஷ்டமி அப்படிங்கிறது 8வது திதி.
அந்த 8வது திதியில் இந்த 888 அப்படிங்கிற ஒரு எண்ணை நம்ம இந்த எலுமிச்சம் பழத்து மேலே எழுதிட்டு நீங்கள் உங்கள் பூஜை ரூமில் நீங்கள் எந்த நேரம் வேணாலும் செய்யலாங்க. நீங்கள் வந்து நைட்டு 10 மணிக்கு நான் செய்யலாமா, வேலையெல்லாம் முடிஞ்சு வந்து செய்யலாம். அல்லது இந்த பதிவை பார்த்த உடனே நான் செய்யலாமா, எங்கள் வீட்டில் மரமே இருக்குது எலுமிச்சை மரம், நான் அதிலிருந்து ஒன்று பறித்து செய்யலாமா, தாராளமாக நீங்கள் இதை செய்யலாம். ஏன்னா இந்த நாளில் இந்த எண்களை நம்ம இந்த கனியில் எழுதி செய்யும்பொழுது ஒரு தனி சக்தி அதற்கு உருவாகும். ஸோ எல்லாருமே இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். ஜஸ்ட்டு இதை கையில் வச்சுட்டு பணப்பிரச்சனை எல்லாம் தீரணும் அப்படிங்கிறத நீங்கள் மனமாற வேண்டிக்கோங்க. கூடவே நீங்கள் சொல்ல வேண்டிய கடனை தீர்க்கும் சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம், அதனை நீங்கள் ஒரு 8 முறை உச்சரிங்க. அந்த மந்திரம் என்னன்னு நான் கீழே தரேன். அந்த மந்திரத்தை 8 முறை நீங்கள் உச்சரிங்க. உச்சரிச்சுட்டு இந்த எலுமிச்சையை நீங்கள் கையோடு எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பீரோவில் வச்சிடுங்க. அடுத்த மாதம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாதம் தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் இதே போலவே ஒரு எலுமிச்சையை எடுத்து இந்த எண்களை நீங்கள் எழுதி திரும்ப நம்ம இன்னைக்கு எப்படி செய்கிறோமோ அதே போலவே அடுத்த தேய்பிறை அஷ்டமியிலையும் நீங்கள் செய்யுங்க. இதே போல் 8 தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ ஒரு அஷ்டமியில் எனக்கு மாதவிடாய் நான் செய்ய முடியல அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேற யாரையாவது கணவரையோ அல்லது பிள்ளைகளையோ வச்சு இதை நீங்கள் செய்யலாம். இல்லைங்க வீட்டில் யாருமே இல்லை, எல்லாருமே அன்றைக்கி நாங்கள் ஊருக்கு போயிட்டோம் அப்படின்னா நீங்கள் அந்த மாதத்தை ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கு அடுத்த மாதம் செய்யலாம். இதை நீங்கள் பீரோவில் வைக்கும்பொழுது இது நல்லா காஞ்சி ஒரு நல்ல நிலையிலையும் இருக்கலாம். இன்னும் சில பேருக்கு அது வந்து அழுகியும் போகலாம். எப்படி இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. அழுகி போயிருந்தால் அதை உடனே நீங்கள் எடுத்து அப்புறப்படுத்திடுங்க. காஞ்சி தான் போயிருக்குது, அழுகலாம் இல்லை, ஒரு கல் மாதிரி காஞ்சி போயிடுச்சு அப்படின்னா அடுத்த மாதம் நீங்கள் செய்கிறீங்க பாருங்கள். அப்போ இதை வந்து கால்படாத இடத்துல இந்த எலுமிச்சை கனியை தூக்கி போட்டுட்டு புதுசாக எழுதி நீங்கள் நல்லா வேண்டிக்கிட்டு அந்த மந்திரத்தையும் உச்சரித்து கடன் வந்து தீரணும் அப்படிங்கிறத நீங்கள் மனதார வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்து பீரோவில் வைங்க. இதையே நீங்கள் ஒரு 8 மாதங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பாராத வகையில் பணம் உங்களை வந்து சேரும். அதன் மூலமாக கடன் பிரச்சனையும் தீருங்க. சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.